ஜேர்மனியில் Neue Verkehrsgesetze எனப்படும் புதிய போக்குவரத்து சட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் வாகன போக்குவரத்து விதியை மீறுபவர்களுக்கு எதிர்வரும் May மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து வழமையை விட அதிகமாக ஐம்பது வீதம் தண்டப்பணம் அறவிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக வாகனம் ஓட்டுகின்ற பொழுது கையில் ஹேண்டி எனப்படும் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துபவர்கள், தடை செய்யப்பட்ட இடங்களில் வாகனங்களை பார்க் செய்பவர்கள், அம்பிள் எனப்படும் போக்குவரத்து விளக்கு சிவப்பு நிறத்தில் இருக்கும் பொழுது வாகனத்தை நிறுத்தாமல் பயணிப்பவர்கள் மற்றும் அனுமதிக்கப்பட்ட வேகத்தை விட அதிவேகமாக பயணிப்பவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உங்களது வாகனங்களை பார்க் செய்வதற்கு அனுமதிக்கப்படாத, உதாரணமாக பெஹிண்ட பார்க் பிளாட்ஸ் மற்றும் மேலதிகமான பார்க் பிளாட்ஸுகளில் உங்களது வாகனங்களை நீங்கள் பார்க் செய்ய அனுமதி இல்லாத பட்சத்தில் நீங்கள் உங்களது வாகனத்தை அந்த இடத்தில் பார்க் செய்தால் ஐநூறு யூரோ வரை அபராதம் அறவிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகன ஓட்டுநர் வாகனம் ஓட்டுகின்ற நேரத்தில் தனது கையில் கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தினால் நூறு யூரோ வரை அபராதம் அறவிடப்படும். அத்துடன் சிறிய மற்றும் பெரிய குற்றங்கள் என்கின்ற பாராபட்சம் இல்லாமல் வாகன அனுமதி பத்திரத்தினை பறிமுதல் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் எதிர்வரும் வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து ஒரு குடும்பத்திற்கு ஒரு கார் மட்டுமே வைத்திருக்க அனுமதிக்கப்படும். அதை மீறி நீங்கள் மேலதிகமான கார்களை பயன்படுத்தினால் அதற்கான காரணங்களை நீங்கள் அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக காண்பிக்க வேண்டும். இல்லையென்றால் உங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த அறிவிப்பு ஒரு பரிந்துரையே தவிர இது இன்னமும் உத்தியோகபூர்வமாக சட்டமாக்கப்படவில்லை. இதனை சட்டமாக்குவதற்கு எதிராக பல வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வருகின்றது என்று ஆன்லைன் போகஸ் இன்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது.